சுன்னாகம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நிலத்தடி நீர் மாசடைந்தமை தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
பிரதேச வைத்திய அதிகாரிகளால் தொடரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிவான் ஏ ஜூட்சனினால் வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த மே மாதம் மூன்றாம் திகதி எண்ணெய் கலப்பு தொடர்பான முழுமையான அறிக்கையினை நீதிமன்றம் கோரியிருந்த போதிலும் இன்று முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. இன்றைய வழக்கு விசாரணையில் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மற்றும் நீர்வளங்கள் அதிகார சபை அதிகாரிகளும் பிரசன்னமாகியிருந்தனர்.
சுகாதார வைத்திய அதிகாரிகளுடைய முறைப்பாடு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் தங்களுக்கு ஏனைய அதிகாரிகளால் நெருக்கீடுகள் இருப்பதாகவும், மக்கள் உண்மையில் இந்த தண்ணீரை பருகத் தொடங்கிவிட்டார்கள் என்றும் அது ஒரு ஆபத்தான நிலைமையை எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. எனவே மக்களுடைய நிலைமை இன்னும் இந்த நீரை பற்றிய ஒரு முடிவை அறிய முடியாமல் உள்ளது என்பதனால் நீதிமன்றம் மிக கவனமாக இன்று இதை பற்றி ஒரு வாரத்தில் தன்னுடைய கட்டளையை ஆக்குவதாக தெரிவித்திருக்கிறது.